பாஜக கூட்டணியில் அமமுக என்று சொல்லுகிறவர் கடந்த 15 ஆண்டுகள் மேலாக இந்த பக்கமே எட்டி பார்க்காதவர், இந்த பக்கமே வராதவர். அம்மா அவர்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒதுக்கி வைக்கப்பட்டவர். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகுதான் அவர் தமிழ்நாட்டிலே தலை காட்ட ஆரம்பித்தார். இப்போது ஆர்கே நகரிலே நின்று அந்த மக்களிடத்திலே 20 ரூபா நோட்டை காமித்து ஏமாற்றி அதற்கு பிறகு அந்த தொகுதி பக்கமே போகாமல் அந்த தொகுதியிலே நிற்க முடியாமல் கோவில்பட்டியிலே வந்து கடந்த சட்டமன்றத்திலே நின்றார்கள். அங்கேயும் மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைக்காமல் அவரை புறக்கணித்து அவரை தோல்வியடை செய்தார்கள். இப்போது கடைசி புகலிடமாக இந்த தேனி பாராளுமன்றத்திலே புகலிடத்தை தேடி வந்திருக்கின்றார்கள். இங்கேயும் மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் அவர் இந்த பெரிய மீராப்பாக அவங்க சுற்றி சுற்றி வர்றாரு. அந்த வீராப்பெல்லாம் தேனி தொகுதியில் எடுபடாதுன்னு அவருக்கு ஏற்கனவே தெரியும். நேற்று கூட பேசுகிற போது அவர் வந்து உதயகுமார் பப்புன்னு அவருக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் வேணால் அவர் சொன்னதை ஏற்றுக்கிறேன். நான் வந்து பபுன் தான். ஆனால் இந்த பபுன்னால யாருக்கும் எந்த தீமையும் ஏற்படாது. ஆனால் வீரப்பா அவர் வந்து டிடிவி வந்து வீரப்பா, அந்த வீரப்பானால அந்த வில்லனால என்னென்ன தீமை ஏற்படும்னு தெரியும். கடைசியில் கிளைமேக்ஸில் பப்புனுனால எந்த இது வராது. பப்புனு ஹீரோவோட நாராயணசாமி ஹீரோ, நான் பப்புனு, அவரோட சேர்ந்து கிளைமேக்ஸில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். வீரப்பா வந்து கடைசியில் என்ன ஆவார்? ஃபெரா வழக்கில் கைதாகி அவர் சிறைக்கு தான் போவார். அதனால் இந்த பப்புன்னு சொல்கிறது, இந்த பூச்சாண்டி காட்டுறது, அதெல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை பார்த்து பயந்தது உண்மைதான், அது சத்தியம்தான். இப்போல்லாம் நீங்கள் காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் இந்த புழு கூட உங்களுக்கு பயப்படாது. இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறான். அதனால் உங்கள்கிட்ட இருந்து விடுதலை பெற்று இந்த இயக்கமும் இந்த இயக்க தொண்டர்களும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட தலைமையில் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறான். அதனால் நீங்கள் இந்த பூச்சாண்டி காட்டுறது, நையாண்டி பண்ணுறது, அதெல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தது உண்மைதான். நாங்கள் உங்கள் வீட்டுக்கு காவல் நாயாகவும் இருந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் எங்களை சீண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 கோடி தொண்டர்கள் சீரும் சிங்கமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறோம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் என்பதை சொல்லி அவர் சொல்கிறாரு, எடப்பாடி அவர்களை நாங்கள் இருந்த இடம் இல்லாமல் ஆக்கியிருப்போம்னு. அதெல்லாம் வாய்ஸ் அவுடாலெல்லாம் பேசி பேசி மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை. கோவில்பட்டியில் ஒரு சட்டமன்ற தொகுதியிலே எங்கள் கடம்பூர் ராஜு உங்களை ஓட ஓட விரட்டினாரு. ஆகவே இந்த தேனி பாராளுமன்றத்தில் அவங்க மண்ணை கவ்வுவது உறுதி. விரக்தியின் வெளிப்பாடாகத்தான் அவர் எங்களெல்லாம் கேலி பண்ணுறாரு. நல்லா கேலி பண்ணட்டும், பப்புன்னு சொல்லட்டும், நாகேஷுன்னு சொல்லட்டும். ஆனால் நீங்கள் வீரப்பா டிடிவின்றதை மட்டும், நம்பியார் டிடிவின்றதை மட்டும் யாரும் மறைக்க முடியாது. அந்த ரகசியத்தை எங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் யாரும் மறைக்க முடியாது. நீங்கள் எங்கே வந்து நின்றாலும் நீங்கள் வந்து தோக்கிறது உறுதி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.